ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் POST MAN. அதிமுக கட்சியோட துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, நான் அதிமுக கட்சியில பன்னெண்டு வருஷமா இருந்திருக்கேன். அம்மா உயிரோட இருக்கும் பொழுது அதிமுகவோட வரவு செலவு பணத்தை நான் தான் கணக்கில் வச்சிருந்தேன். ஆனா அம்மா இறந்த பிறகு இப்ப இருக்கிற அதிமுகவோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு அதிமுக கட்சியோட வரவு செலவு பணத்தை என்கிட்ட கணக்குல காட்டுறதில்ல. எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. துணை முதலமைச்சர் பதவி ஒரு டம்மி பதவி, அதனால அந்த துணை துணை முதலமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த பதவியை நான் விலக்கிட்டேன். அம்மா இருக்கும் பொழுது எனக்கு ரெண்டு தடவை முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. ஆனா ஓ பன்னீர்செல்வம்லாம் சதி பண்ணி என்னை துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு டம்மி பதவியில இருக்க வச்சு ஓ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல கூட்டணி யாரு, சசிகலா இருக்காங்கல்ல, சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனது. ஆனா எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருந்தா சசிகலாவை துணை முதலமைச்சரா ஆக்கியிருக்கலாம். ஆனா ஓ பன்னீர்செல்வம் என்ன துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அங்கேயே ஒரு நம்பிக்கை துரோகம் இருக்கு பாத்தீங்களா? ஆனா நான் ஓ பன்னீர்செல்வம் நான் நம்பிக்கை துரோகம் இல்லாதவன். ஏன்னா நான் நம்பிக்கை துரோகம் எனக்கு பண்ண தெரியாது. அது மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவரு ஒரு டைம் பாத்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்பி அவர் இருக்கிற சீட்டு பக்கத்துல ஓ பன் எடப்பாடி பழனிசாமியை உட்கார வைக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியே சில சமயங்கள்ல பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு மோடிக்கே நம்பிக்கை துரோகம் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்லாம எப்படா அம்மா சாவுவாங்க, அவங்க செத்ததுக்கு அப்புறம் முதலமைச்சர் பதவியை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சதி பண்ணி எடப்பாடி பழனிசாமி இப்போ முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு.